வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ரொம்ப ஈஸி சிம்பிள். இதே எக்ஸ்டர்னும் பண்ணலாம், தாமரைப்பூ போட்டு இன்னும் பெரிய கோலமாகவும் மாற்றலாம். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை 6 இந்த 3 சேனல் பிடிச்சதுனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 3 சேனல் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கலாங்க இந்த சிம்பிள் கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு. இது ரொம்ப சிம்பிளான கோலம். நான் ஏதோ கோலம் போட யோசிச்சு இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டேன். இதிலே தாமரைப்பூ போட்டு ஃபினிஷ் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நான் வந்து கொஞ்சம் கால் வலிங்கனால நிப்பாட்டிட்டேங்க. ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே அச்சு வச்ச மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம், சிம்பிளான கோலம், கோலம் போட டைம் இல்லைனா கூட கோலம் ஈஸியாக போடலாம். அந்த மாதிரி சிம்பிளான கோலம் நிறைய கொடுத்துருக்குறேங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.